லெட்டர் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு லெட்டர் கொடு.
படிக்க போறியா?
ஆமாம்,
இன்னும் படிக்கலையா? போட்ட நீங்க
வீடியோ தான் போட்டோம், லெட்டர் படிக்கல.
ஃபுல்லா படிச்சு போடல.
ஆமாம்.
என்ன ஃபுல்லா படிச்சா?
ம்.
ஆமா.
ஹாய் சொந்தங்களே, வாங்க. இன்னைக்கு யூடியூப்ல இருந்து ஒரு பரிசு வந்ததுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? புடவை கிஃப்டாக அனுப்பிச்சிருந்தாங்க. அதை வந்து பாருங்கள், அந்த புடவை தான் கட்டியிருக்கேன். மருமகன் அனுப்பினாப்புல. அவர் அனுப்பிச்ச கிஃப்ட்ல இருந்து இதெல்லாம் என்னென்ன கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு ஃபஸ்ட்டில் வந்து
போட்டு ஸ்டேப் போட்டுக்கிறாங்க.
அப்படியே ரெண்டும் டேப் போட்டு ஒட்டி இருக்குது பாருங்க. இது கொடுத்துருக்காங்க. யூடியூப்பில் நாங்கள் போடுற ஷார்ட்ஸ்லேருந்து ஒரு படம் எடுத்து கொடுத்துருக்காங்க. இது போல் இன்று போல என்றும் மகிழ்ச்சியுடன் வாழ என் வாழ்த்துக்கள் மாமா மற்றும் ஆர்கே அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நாங்கள் சன் டிவி ப்ரோக்ராமுக்கு போயிருந்தோம். அதையும் ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருந்தோம். அதையும் அப்படியே எடுத்திருக்கிறாங்க. இது போல இன்னும் பல முன்னேற்றங்களை காண வேண்டும் நீங்கள், என் வாழ்த்துக்கள் மாமா மற்றும் ஆர்கே அவர்களே. என்றும் நட்புடன் உங்கள் வலையொலி யூடியூப் நண்பன் சிவசங்கர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்து வந்து இது அனுப்பியிருக்கிறாங்க. என் பிறந்த நாள் 24/12/2025 அன்று இந்த நட்பான அன்பளிப்பை உங்களுக்கு அனுப்பியதில் எனக்கு மனமகிழ்ச்சி மற்றும் மனநிறைவு. அத்தை அவர்களுக்கும் மருமகனின் ஆசையான அன்பளிப்பு இது, ஏற்றுக்கொள்ளவும் சிவசங்கர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த அன்பளிப்பை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவங்க அனுப்புனது ஃபுல்லாக படிக்கிறதுக்காகவே இந்த லைவு. ஏன்னா அனுப்புன நாள்லேருந்து எங்களுக்கு கொஞ்சம் டைட் வேலையாக இருந்தது, அதனால் படிக்க முடியல. அதனால் இன்றைக்கி அதுக்குன்னே டைம் ஒதுக்கி அவர் கொடுத்த கிஃப்ட்டு புடவையை வந்து நான் உடுத்தியிருக்கிறேன். அத்தை அவர்களுக்கு மருமகனின் சேலை எடுத்து அனுப்பியிருக்கிறேன். கூடிய சீக்கிரம் எனக்கு ஒரு ஊட்ட அம்மணி என்னை தேடி வரணும். இது போல சேலை எடுத்து கொடுத்து அந்த அம்மணிக்கு கட்டி அழகு பார்க்கணும். நான் சொல்றது சரிதானுங்க. அதுபோல உங்களுக்கு பேர குழந்தை கூடிய சீக்கிரம் பிறக்கணும்னுங்க நல்லபடியாக. என்னோட பெண் பிள்ளை யாரும் பிறக்கவில்லைங்கோ, அதற்காக ஏற்ப எனக்கென்று ஒரு ஊட்ட அம்மணி அமையணுங்கோ அத்தைங்கோ. அந்த அம்மினியை நினைத்து அந்த அம்மினியை மேலே உணர்வையே உயிராய் இருக்க வேண்டும். நமக்கு ஒரு பொம்பளை பிள்ளையே கிடைக்கணும் அத்தைங்க. பொம்பளையா தாங்க எல்லாமே உங்களுக்கு தெரியாது, ஒன்றுமே இல்லைங்க. சரிதானே நான் சொல்றதுனுங்கோ? நான் சொல்றது எல்லாம் நடக்குமா என்று தெரியவில்லை. இருந்தாலும் ஆசை ஒரு ஓரமாக ஆசை இருக்கும் எப்போதும். பல வருஷமாக என்னோட நிலைமையை சொல்லி உங்களுக்கு மனதை கஷ்டப்படுத்தி இருந்தா மன்னிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது.
இதுல பண்ணதை ஒரு லைவ் போட்டுருக்காரு.
அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்து இன்னொரு பேப்பருங்க பாருங்க, அதை தான் படிக்கிறேன் நான்.
உங்களை தான்
நீங்கள் இந்த லேமினேஷன் போட்டோவை வீட்டில் சுவற்றில் அந்த லேமினேஷன் போட்டோ அமைச்சிருக்காங்க இல்லையா, அதை வந்து சுவத்தில் ஃபோட்டோவாக மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மாப்பிள்ள நீ கொடுத்த கிஃப்ட்டு பேப்பர் எல்லாம் உங்க லைவ்ல போட்டு இப்போ படுத்துருக்குறாங்க. உனக்காக லைவ் போட்டுருக்காங்க. உட்காந்து படுத்துக்கிறாங்க. ரஞ்சினி ரஞ்சினி
இந்த லேமினேஷன் போட்டோவை வீட்டில் சுவற்றில் செலேட்டை போட்டு என் நினைவாக வைத்து கொள்ளவும், எனது நினைவாக வைத்து கொள்ளவும்.
காஞ்சி தலைவன் மாமா. நாங்க தஞ்சை குளப்பேட்டை காஞ்சி தலைவன் மாமா.
இந்த போட்டோவை பார்க்கும் போதெல்லாம் என் நினைவுகள் உங்களுக்கு வர வேண்டும்.
நீ கொடுத்த கிஃப்ட்டு புடவை அந்த பேப்பர் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
நான் எவ்வளவு நாள் இவ்வுலகில் வாழப்போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை.
உங்களை வாழ்த்தலாம். அதுக்காக இப்போ லைவ் போட்டு உட்காந்து படுத்துருக்குறாங்க.
என் நினைவுகள் உங்களிடத்தில் சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு செல்வோம், அவ்வளவுதானே, வேறு என்ன இந்த வாழ்வில் நிலை என்று இருக்கிறது?
அதுதான் சரி ஃப்ரீயாக தான் பார்ப்பேன். இப்போ போயிடுச்சு படிக்க.
எதுவுமே இல்லை.
அப்படியே.
யார் மீது பொறாமை வேண்டாம், யாரையும் யாருக்கும் நம் தீங்கு நினைக்க வேண்டாம். அவரவர் எண்ணங்கள் அவரவர் வாழ்வை தீர்மானிக்கும். இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு எப்பொழுதும் இந்த காலம் நம்மை விட்டு விலகிறதோ அப்பொழுதே நம் உயிரை உடலை விட்டு பிரிய போகிறது. அவ்வளவுதானே, வேறு என்ன உள்ளது? வேறு எதுவும் இல்லை. இதற்கு எனக்கு எவ்வளவு செலவானது என்றெல்லாம் எனக்கு கவலை இல்லை. இதை உங்களுக்கு அனுப்புவதன் மூலம் யாரென்றே தெரியாமல் உங்களுடன் நான் வாழ்கிறேன் என்று உணர்கிறேன். இவ்வுலகில் நீங்கள் வாழ்கின்ற காலம் வரை எனது தாரக மந்திரம், அவருடைய தாரக மந்திரம் எப்பயுமே இப்படி தான் போடுவாப்புல லைவ்ல. மற்றும் ஒன்றே மாறாதது இவ்வுலகில் எதுவும் சில காலம்தான், இதுவும் கடந்து போகும். எண்ணம் போல் வாழ்வு, இந்த நிலை வந்தாலும் வந்து நிலை மாறாதே. ஆறுதலாய் காயங்கள் ஒருபோதும் மாறுவதும் இல்லை, மாறுவதும் இல்லை. அவ்வளவுதானால் எதையும் பெற முடியாது. உனக்கும் நீயே மாற்றமாய் இரு, உனக்கும் நீயே ஆறுதலாய் இரு, உறுதியாயிரு, உண்மையாயிரு, காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லி இப்படிக்கு நட்புடன் உங்கள் சிவசங்கர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஒரு புக்கே கொடுத்துட்டாப்புல. அதனால தான் அதுக்காகவே படிக்கணும்னே லைவு ஒரு புக்கே வருது. அடுத்து படிக்கிறேங்க. வலைஒளி நண்பன் சிவசங்கரின் கடுதாசி, யூடியூப் சிவசங்கர்பா அப்படி இப்படிக்கு சிவசங்கர்பான்னு போட்டிருக்காங்க. திருமதி RK என்கிற ரஞ்சினி அவர்களுக்கு மாமா என்று அழைக்கப்படும் காஞ்சி தலைவன் அவர்களுக்கும் வணக்கம். உங்களில் ஒரு வருடங்களாக பக்கமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். வேறு வேறு ஐடியில் வந்து வேறு வேறு பெயரில் வந்து அது உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை. உங்கள் லைவில் கொள்கிறார்கள். அதே போல் உங்கள் லைவில் நிறைய நல்ல விஷயங்களை பேசுகிறீர்கள், நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறீர்கள். அதுபோல் உங்கள் யூடியூப்பில் வீடியோஸ் மற்றும் சிறு நிமிடம் வீடியோக்களாக நான் பார்த்ததுண்டு. அது வீட்டில் சமைக்கும் சமையல் மற்றும் இதர விஷயங்களாக எல்லாம் அதில் எடிட் செய்து போட்டிருக்கிறீர்கள். அதுவும் மிகவும் எனக்கு பிடித்தமாக உள்ளது. நீங்கள் சமைக்கும் சமையலை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இப்படி ஒரு மனைவி அமைய வேண்டும் என்று நான் வருத்தப்படுகிறேன். இருந்தால் உங்கள் லைனுக்கு வந்து பேசினால் மட்டுமே எனக்கு ஒரு நிறைவு உள்ளது. உங்களைப் போல எனக்கு நிறைய உள்ளது. உங்களை போல நிறைய நிறைய உள்ளது. ஆனாலும் உங்கள் லைவுக்கு வந்து பேசும்போது ஒரு தனி நிறைவு உள்ளது, எனக்கு எப்பொழுதும் உள்ளது. ரஞ்சினி அவங்க அழகாக பேசுவாங்க, படிக்கலைனாலும் அழகாக பேசுவாங்க. நான் கூட போலீஸ்காரர் இல்லை, டீச்சராக ஒன்று தான் நினச்சிட்டு இருந்தேன் ரொம்ப நாளாக. அப்புறம் ஒரு நாள் அவங்களே நான் டீச்சரும் இல்லை போலீஸ்காரரும் இல்லை, நான் வீட்டில் இருக்கிறேன் ஹவுஸ் ஒய்ஃபுன்னு சொன்னாங்க. அப்புறம்தான் தெரிஞ்சது இவங்க டீச்சரும் இல்லை போலீஸ்காரரும் இல்லை அப்படின்னு. படிக்காம இருந்தாலும் படித்தவர்கள் போல் காட்சியளிக்கும் திருமதி ஆர்கே அவர்களின் ஒரு அதிசயம்தான். நீங்கள் 5 வருடமாக யூடியூப்பில் இருக்கிறோம் என்று ஒரு முறை என்னிடத்தில் சொன்னீர்கள். நான் இப்பொழுது ஒன்று ஒன்றாய் வருடங்களாக நான் இருக்கிறேன். நான் நிறைய பேருக்கு இந்த மாதிரி எல்லாம் லைவில் பேசுவது என்று நல்ல விஷயங்களை பேசுவது என்று நல்லதே சொல்வதுண்டு. எனக்கு நிறைய லைவ் இருக்கிறது. நிறைய பேர் என்னை தேடுவார்கள். தினமும் சொல்லவில்லை என்றாலும் எங்கே போய்விட்டீர்கள், ஏன் வரவில்லை, மறுபடியும் எப்போ வருவீர்கள் என்றெல்லாம் கேட்பதுண்டு. உங்கள் லைவில் அடிக்கடி நான் பார்ப்பது சமையல் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள். சமைக்கும்போது போடும் நேரலை நீங்கள் அனைத்துமே எனக்கு எச்சில் வரும். நாக்கில் என்ன செய்வது? லைவில் பார்த்து கொண்டே சென்று விடத்தானே முடியும், சாப்பிட முடியாதே. நான் சொல்வது சரிதானே? உங்கள் வீட்டுக்கு நான் ஒரு நாள் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆனால் அதற்கு வாய்ப்பில்லை. இந்த கடுதாசியில் நான் இதையெல்லாம் சாத்தியப்பட்டது தம்பி என்று சொல்ல வேண்டாம். நீங்கள் யூடியூப்பை விட்டு வெளி உலகத்திற்கு நீங்கள் அறிமுகமாக வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. அது உங்களுக்கு வேண்டாம் கூட நினைக்கலாம், தேவையில்லை என்று கூட நினைக்கலாம். ஆனால் யூடியூப்பை வைத்து நாம் பெரிதாக எதுவும் சம்பாதிக்க முடியும் எனக்கு தெரியல. யூடியூப்பை பற்றி எல்லாம் விஷயங்களும் அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு வெளி உலகில் வெள்ளித்திரையிலேயே இப்பொழுது டிவி நிகழ்ச்சியிலேயோ உங்களை நீங்கள் ஒரு பிரபலமாக ஓரளவுக்கு பெரிய அளவிற்கு பெரிய அளவிற்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஓரளவுக்காவது நீங்கள் முன்னேற வேண்டும் என்பதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி உள்ளது. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை போன்ற பல பேர் இதை நான் சொல்ல வேண்டும். அதை உங்களிடத்தில் சொல்கிறேன். நீங்களும் முன்னேற்றத்தை அடைய வேண்டும். இந்த மாதிரியான ஒரு முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று எனக்கு நான் நினைக்கிறேன். யூடியூப் என்பதில் சப்ஸ்கிரைப் மற்றும் யூடியூப்பில் வருபவர்கள் கூட வீட்டையே நம்மளுடைய முகம் தெரிந்து மறைந்து விடும். ஆனால் நினைவுகள் செல்லும் பொழுதுதான் எல்லா வகையிலும் நமக்கான ஒரு அடையாளத்தை இந்த யூடியூப்பில் இருந்து ஒரு முன்னேற்றமாக எடுத்துக்கொள்வோம் என்பதை நமக்கே தெரியாது. வரும் என்னவெல்லாம் சேனல் வைத்து நடத்த முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு பக்குவமும் கிடையாது. இந்த மாதிரி யாரும் சிலருக்கு நல்லதாக பேசி நல்லதே செய்ய வேண்டும் என்று நினைப்பேன். நான் எப்படி நிலைமைக்கு போக போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. என்னை பற்றி உங்களுக்கு கிட்டத்தட்ட தெரியும். மற்றவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. உங்கள் பெரிய மகனுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று இருந்தீர்கள். அதை பார்க்கும்போது என் மனம் ரொம்ப கொஞ்சம், ரொம்ப கொஞ்சம் வருத்தப்பட்டது. உங்களது சின்ன மகன் நன்கு படித்து மதிப்பெண்கள் வாங்க என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல கல்லூரிக்கு சென்று நல்ல நிலைமைக்கு செல்ல வேண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களை போல பல பேருக்கு பார்த்துவிட்டு நீங்கள் யாருன்னு தெரியவில்லையே, இவ்வளவு நல்ல விஷயங்களை எங்களுக்கு அனுப்பியுள்ளேன் என்று ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கிறார்கள். அதையெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம், சந்தோஷத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம். நாம் யாருன்னு தெரியாமல் பேச்சே இதுதான் ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. போகும்போது என்பதை என்னுடைய கருத்து. நேரலையில் நிறைய தலைப்புகள் நீங்கள் வைத்துள்ளீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையிலான தலைப்புகளில் பேச சொல்கிறீர்கள். என்னால் எல்லா தலைப்புகளிலும் பேச முடியாது. ஏனெனில் எனக்கு தெரிந்ததை பேசி செல்வேன். இல்லை என்றால் தெரியவில்லை என்று சொல்லி அந்த தலைப்பை வைத்து மிகப்பெரிய விஷயங்கள் தான்.
அதில் ஒன்றும் பக்கம் பக்கமாக இருக்கு. நான் இப்படிலாம் ஒரு பக்கம் தான் படித்தேன். நீ படிச்சுன்னுக்கல்ல.
அதை வைத்து ஒரு லைவ் போடும்போது தேவையில்லாத பேசுவது, இந்த மாதிரி பேசும் பொழுது நம்மளுக்கு மனதிற்கு ஒரு சில விஷயங்கள் தெளிவு கிடைக்கும். ஒவ்வொருத்தருடைய கருத்து கேட்கும் பொழுது நம் மனதிற்கு ஒரு தெளிவு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தெளிவு கிடைக்க காட்டி கூட பரவாயில்லை, இப்படியெல்லாம் இருக்கிறது, இப்படி நாம் யோசிக்காமல் இப்படியும் நாம் சிந்திக்கலாமே என்றெல்லாம் நாம் நினைக்க முடியும். அதற்கு ஒரு சந்தோஷமான ஒரு தலைப்பை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நேரலையில் அளிக்கிறீர்கள். 1 மணி நேரம் 1.5 மணி நேரமும் லைவ் போட இருக்கிறீர்கள். தலைப்பு கொடுத்து போடுகிறீர்கள். அது மிகவும் நன்றாக உள்ளது. உங்கள் நேரலைக்கு நான் வரும்போது என்னுடைய யாருன்னு நீங்கள் தெரிஞ்சிக்க முயற்சி பண்ண வேண்டாம் என நான் வந்து உங்களுக்கு தெரியாத ஒரு நபர் தான் தெரிஞ்சவராயிருந்து நான் தெரிஞ்சவனே சொல்லிடுவேன். நீங்களும் மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் யூடியூப்பில் போட உங்களுடைய வாழ்க்கை சென்றுவிடக்கூடாது. அதையும் தாண்டி நீங்கள் உயரத்தை தொட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் வெளியே உலகத்திற்கு உங்கள் இருவரின் மிகவும் தெரிய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். தினமும் உங்கள் லைவில் நான் உங்களை பார்க்கிறேன். நான் கூட கேட்டிருக்கிறேன், எவ்வளவு சந்தோஷப்படுகிறேன் என்று. நீங்கள் கூட அவ்வளவு சக்திக்கல தம்பி, நாங்களே கொஞ்சம்தான் சம்பாதிக்கிறோம் என்று சொல்கிறீர்கள். எனக்கு தெரியும் லைவில் எவ்வளவு வராது என்று. நீங்கள் சொல்கிறது உண்மையா பொய்யா என்பது எல்லாம் நான் கண்டுபிடிச்சிடுவேன். எல்லாமே அந்த பிடிக்க அளவுக்கு ஏதோ பெருசாக சம்பாதிச்சிட முடியாது. ஆரம்ப காலத்தில் வந்தவர்கள் தான் கொஞ்சம் சம்பாதிக்கிறார்கள், அவ்வளவுதான். மற்றவங்க எல்லாமே சம்பாதிக்கிறது இல்லை பெருசா, அது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். நீங்கள் நலமுடன் வளமுடன் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். எப்போதும் உங்கள் வெளி உலகத்திற்கு உங்கள் முகத்தை நான் பார்க்க வேண்டும். யூடியூப் போட பார்த்துவிட்டு சென்றுவிட என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. நல்லவர்கள் உயர வேண்டும், கெட்டவர்கள் ஏதோ செய்கிறார்கள், நல்லவர்கள் உயர வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. இப்படிக்கு என்றும் நட்புடன் சிவசங்கர் அப்படின்னு முடிச்சிருக்காரு. அடுத்து மகிழ்ச்சி இல்லா பெரிய மகிழ்ச்சி. நம்மளுக்கெல்லாம் பிடிச்சவங்க அவங்க நம்முடைய செயல்களை பார்த்து முயற்சியுடையதாய் அவங்களோட முன்னேற்றத்தை பார்த்து நம்ம மகிழ்ச்சி அடைவது தான். இதுதான் உண்மையான மகிழ்ச்சி நான் நினைக்கிறேன். என்னுடைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் இது போல இன்னும் பல முன்னேற்றங்களை அடைய வேண்டும். என் வாழ்த்துக்கள். திருமதி RK Ranjani, திரு காஞ்சி தலைவன் மாமா அப்படின்னு இருக்காரு. அடுத்து ஒரு ஒரு பக்கமாக படிக்கிறேன்.
இன்னும் 3 பக்கம், சாரி 4 பக்கம் இருக்கு.
நீங்கள் இதுபோல் என்றும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க.
இன்னும் 3 பக்கம் பாருமா.
இதுதான் பெரிய பக்கம். அனுப்புனரின் வரிகள். உண்மையான மாமா அத்தைகள் கூட மாப்பிள்ளை அப்படின்னு கூப்பிட மாட்டார்கள். நீங்கள் அதுக்கு மேலே கூப்பிட்டு இருக்கிறீர்கள். நானும் உங்களை மாமா மாமா கூப்பிட்டு கூப்பிட்டு சொந்தத்தில் ஒருத்தர் மாதிரியே நான் நினைக்கிறேன். இதுக்கு இந்த 6 மாசத்திற்கு முன்னாடி நீங்கள் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. நான் உங்களுக்கு யாருன்னு கூட தெரியாது. நீங்கள் எனக்கு யாருன்னு தெரியாது. இந்த 6 மாசத்துக்குள்ள நான் நம்ம பழக்கமே தான் உங்களை நேரில் வந்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்குண்டான நேரம் எனக்கு கிடைக்கவில்லை. கடைவேலை சம்பாத்தியம்னு இருக்கும். எங்களையும் என்னால்.
இங்கே விட்டுட்டனே.
என்னால
என்னால் வர முடியலை. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு நாள் நேரில் சென்னை வந்தேன்னா உங்களை நேரில் வந்து நான் பார்ப்பேன். அது எந்த சூழ்நிலையிலும் வந்து உங்களை பார்க்க போகிறேன் தெரியலை. வீட்டு அம்மணியோடு வரணும், இல்லை தனியாக வந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்க போகிறேன்னு தெரியலை. நீங்கள் லைவில் நல்லா தான் பேசுகிறீங்க, நல்லது தான் சொல்கிறீங்க. நான் பார்த்து வரைக்கும் காசு கூட யாராவது போட்டுறான்னு சொன்னால் அந்த சூப்பராக சேட்டி சூப்பர் சாட்டில் எதுக்கப்பா உங்களுக்கு கஷ்டம், எதுக்கப்பா எதுக்கு போய் எங்களுக்கு காசு எல்லாம் போடுறீங்கன்னு கூட சொல்கிறீங்க.
பெரிய சிஸ்டர், நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, மகிழ்ச்சி.
அந்த மாதிரி யாரும் சொல்லி சொல்லி நான் பார்த்ததில்லை.
பாய் சிஸ்டர்.
போயிடுங்க போடுங்க தான் சொல்லுவாங்க.
பாய்.
லைவில் நிறைய லைவுக்கு நான் போயிருக்கிறேன்.
கமெண்ட் படிக்கிறா.
எல்லாரும் லைவுக்கு நீங்கள் தயவு செய்து சூப்பர் செட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு நிறைய பேர் பார்ப்பாங்க. சீக்கிரம் போடுங்க சீக்கிரம் போடுங்க. நீங்கள் அப்படியெல்லாம் யாராவது ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் 30 ரூபாய் 40 ரூபாய் போட்டால் கூட எதுக்கப்பா உங்களுக்கு தேவையில்லாமல் செலவு அப்படின்னு சொல்கிறீங்க. அது எல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த மனசு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் தினமும் சமையல் வேலை எல்லாம் செஞ்சு என் சமைக்கிறது லைவ் போடுவீங்க. அது எல்லாம் பார்க்கும்போது எனக்கு நாக்கில் எச்சி வரும். அதுக்காக தான் உங்களுக்கு சேலை அனுப்பியிருக்கிறேன். சேலை பிடிச்சிருக்கா என்று பார்த்துட்டு எனக்கு லைவ் மறக்காம சொல்லுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லை அந்த மாதிரி ஏதோ தேடி தேடி பிடிச்சி வாங்கி உங்களுக்கு அனுப்பி இருக்கிறேன். நான் இதுவரைக்கும் யாருக்கும் இந்த மாதிரி அனுப்பினது இல்லை. யாருக்கும் இந்த மாதிரி தான் டேஸ்டாக எல்லாம் பண்ணியது இப்போதான் முதல் தடவையாக உங்களுக்கு நான் பண்ணுறேன். இது வந்து நட்பினால் அனுப்பக்கூடிய ஒரு விஷயமாக நினைக்கிறேன். வேறு எந்த காரணமும் இல்லை. உங்களுக்காக இந்த மாதிரி யாரும் லைவில் இருக்கிற சொந்தங்கள், நேரலையில் இருக்கிற சொந்தங்கள் யார் உங்களுக்கு அனுப்பி இருக்க வாய்ப்பு இல்லை என்று நினைக்கிறேன். ஆர்கே ஐடியில் நிறைய பேர் யூடியூப் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை டெக்னிக்கலாக எல்லாம் அவர்கள் சொல்லி தராரு. அவரை கால் பண்ணி கேட்டாலும் சொல்கிறாரு, அனுப்புவதற்கு எனக்கு 400 ரூபாய் செலவு ஆச்சுன்னு. அது ஒரு விஷயமா எனக்கு தெரியலை. இது அனுப்புறதுக்கு 400 ரூபாய் ஆச்சாம் அவருக்கு. அது ஒரு விஷயமா தெரியல, எனக்கு தெரியலை. உங்களுக்கு இது அனுப்புறதுல எனக்கு ஒரு மனநிறைவு, அவ்வளவுதான். வேறு எல்லாம் ஒன்றும் இல்லை. இவ்வளவு நாளாக பழகிட்டு இருக்கும் இந்த நட்பின் அடிப்படையில் உங்களுக்கு நான் இதை அனுப்பி உள்ளேன். வேறு எந்த காரணமும் இல்லை. தயவு செய்து ஏற்றுக்கொள்ளவும்.
என்னுடைய அன்பளிப்பை நான் எந்த நிலைக்கும் போக போகிறேன் எல்லாம் எனக்கு தெரியலை. இன்னும் கல்யாணம் ஆகலை. என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். அம்மணி தேடுவதில் என்னுடைய ஆயுசே போயிரும் போல இருக்கு. என்னுடைய கஷ்டங்களை என்னோட இருக்கட்டும், அது நம் இந்த இடத்தில் சொல்ல வரலை. நான் நல்லா இருக்கணும்னு மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் நான் ரொம்பவே தெளிவாக இருப்பேன். மற்றவங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் நான் யோசிப்பேன். கடையில் கூட நான் அப்படித்தான், மற்றவங்களுக்கு வேலை தொழிலை கூட அப்படித்தான் வேலையை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேன். நாம் எந்த நிலையிலும் இருக்கிறது கூட மற்றவங்களுக்கு எப்பவுமே நம்மளை மாதிரி சின்ன சின்ன கற்றுக்கிட்டா ஒன்றும் அது எல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் பேசுகிறதிலே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். என்னை பற்றி எல்லா விஷயமும் சொல்ல வேண்டியது இல்லை. இருந்தாலும் இதில் உங்ககிட்ட சந்தோஷப்படுவீங்கன்னு தெரியும். எனக்கு கூட நிறைய ஆறுதல் சொல்லியிருக்கீங்க. லைவில் நான் கூட புலம்பி இருக்கிறேன். நிறைய நேரலை உங்ககிட்ட நல்லது நல்லது சொல்கிறது, அந்த ஆறுதலை சொல்கிறதுக்காக ஒரு ஆள் வேணும். நிறைய நிறைய லைவ் ஆறுதல் சொல்லுவாங்க, இல்லைன்னு நான் சொல்ல இருந்தாலும் நீங்கள் அதை சொல்லும்போது மாமா அப்படின்னு சொல்லி தான் பேசும்போதும் அந்த ஒரு வகையிலான உணர்வை இருக்கும். நீங்கள் இங்கேயே இருக்கிறீங்க, நான் தெரியாது, எனக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லக்கூடாது சொன்னீங்க. என்னுடைய டேட்டா ஆஃப் பர்த் சொன்ன பிறந்த நாள் வாழ்த்து எல்லாம் சொன்னீங்க. என்னோட சூழ்நிலை வேற மாதிரி இருக்கு. அப்பா இறந்துட்டாரு, அம்மா ஒன்றும் கல்யாணம் நம்மளுக்கு எப்போ கல்யாணம் ஆகும்போது என்றே தெரியலை. என்றே பிரச்சனையா என்பதை விட கவலைகள் இது எல்லாம் நினைச்சி தினமும் இருக்கேன். இறந்தவர்கள் திரும்ப வருவார் என்று கூட எனக்கு சில நேரங்களில் தோணுது. இது எல்லாம் வாய்ப்பில்லை, கடவுள்கள் இல்லை என்கிற ஒரு ஐடியை வைத்து வந்து நான் பேசியிருக்கிறேன். இல்லையே கடவுளே, நம்ம கும்பிடுவதை விட நம் சாக மனிதர்களை நாம் நல்லா மதிக்கணும், அவங்க கிட்ட நல்லா பழகணும், யாரு கெட்டது நினைக்க கூடாது, நல்லதை நினைக்கணும். இவ்வளவுதானே, வேறு என்ன இருக்கும்? மற்றவங்கள் என்ன நடக்கும் நடக்கட்டும், அவ்வளவுதானே. என்ன எப்படி பக்கம் பக்கமாக அமைச்சிருக்காங்க பாருங்க. சொல்றது மாமா ஆர்கே அவர்களே, நாங்கள் இந்த நேரலை வந்து நிறைய விஷயங்கள் பேசினாலும் கூட ஆசை இருக்கும், அதையெல்லாம் நேரம் இல்லாமல் தான் இந்த மாதிரி உங்களுக்கு நான் அனுப்பிவிட்டு இருக்கேன். வேறு ஒரு காரணமும் இல்லை.
ஏதாவது தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். தயவு செய்து தயவு செய்து இதை பெற்று கொள்ளுங்கள். நான் மனசார ஆசைப்பட்டு நட்பின் அடையாளமாய் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். வாங்கி கொள்ளுங்கள். ஒருவேளை ஒரு முறை சந்திக்க வாய்ப்பு கிடைத்தால் அப்பொழுது நீங்கள் பேர குழந்தைகளோடு தான் இருக்க வேண்டும் என நான் நினைக்கிறேன். லைவில் சொல்லி இருக்கிறேன். ஒரு தடவை என் பெரிய மகளுக்கு உங்கள் குழந்தை இல்லை என்று, அதற்காக நான் இதை சொல்கிறேன்.
நீங்கள் எப்படி உள்ள நீங்கள் எப்படி உள்ள
நல்லதையே பேசலாம், நல்லதெல்லாம் நல்லதையே நினைக்கலாம்.
விடுவீங்க மாட்டீங்களா? போட மாட்டீங்களா?
என்ன நடக்குமோ அது நடக்கட்டும், அது யாராலும் மாற்ற முடியாது.
வாட முருகனுக்கு அரோகரா.
காலம் அனைத்தும் பதில் சொல்லும். நல்லதே பேசலாம், நல்லதே நினைக்கலாம்னு சொல்றீங்க. சூப்பர். இந்த விஷயத்தை உங்களுக்கு அனுப்பும்போது உங்கள் வீட்டுக்கு சென்று வந்தது போல் ஒரு உணர்வு உணர்கிறேன். நான் எப்பொழுதும் நேரலையில் தான் கூறும் வரிகள். வாங்க, சென்னை மாநகரம் குரோம்பேட்டையிலிருந்து நல்லதே பேசலாம், நல்லா பேசலாம், நாகரிகமாக பேசலாம். வாங்க ஆர்கே அவர்களே, காஞ்சி தமிழ் தலைவன் மாமா.
சந்தை
மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன், மனைவி அமைவதெல்லாம்.
சந்தை.
மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் இல்லை, அவள் பெற்றோர் வளர்த்த விதம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி லைவ்ல சொல்லுவாரு. அதை தான் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். எந்த ஒரு பெண்ணும் ஒரு மனைவியா வரும்போது அந்த மனைவி அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க இல்லையா? கடவுள் கொடுத்த வரம் இல்லை, அவரவர் பெற்றோர் வளர்த்த விதம் தான். பெற்றோர் நல்லபடியா வளர்த்தா கண்டிப்பா அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா தான் இருக்கும் இல்லையா? அதை தான் அவரும் சொல்றாரு. நம்மளுக்கு எல்லா நாளும் ஒரே நாள் தாங்க. வருஷம் 365 நாளும் நமக்கு ஒரே நாள் தாங்க. எல்லா நாளும் நமக்கு கடை இருக்குதுங்க. தீபாவளியும் இல்லை, பொங்கலும் இல்லை, எதுவும் இல்லை. உடம்பு சரியில்லைன்னா 1-2 நாள் ஒரு லீவு விடுவேனுங்க, அவ்வளவுதான். ரொம்ப முக்கியமாக இருந்தால் ஏதோ 1-2 ஒரு நாள் லீவு விடுவேன். இப்படிக்கு வாழ்க வளமுடன். இப்படிக்கு சிவகுமார். சிவசங்கர், நீங்கள் அனுப்புனது மொத்தமும் படிச்சிட்டேன், சரிங்களா? உங்களுக்கு ஹாப்பியாக சொல்லுங்கள். அதுக்காக தான் இந்த லைவ் போட்டேன். எல்லாமே படித்து முடிச்சிட்டேன். யூடியூப் சொந்தங்களே அனைவரும் வாழ்த்து சொல்லுங்க சிவசங்கருக்கு. சிவசங்கர் பா அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க. அவங்க சீக்கிரமாக அவங்களுக்கு ஒரு பொண்ணு கிடைச்சி நல்லபடியாக ஒரு நல்ல பொண்ணாக, கடவுள் கொடுத்த வரமாக நல்ல பொண்ணாக அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்க்குற சொந்தங்கள் அனைவருமே கடவுளை வேண்டிக்கோங்க. நானும் வேண்டிக்கிறேன் சொந்தங்களே, அனைவரும் வேண்டிக்கின்னு அவருக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். பாய் பாய் சொந்தங்களே. இதை படிக்கிறதுக்காக தான் லைவ் போட்டேன். யாரும் லைவ் கமெண்ட் படிக்கலைன்னு கொச்சிக்காதீங்க. பாய் பாய். நம்ம சாயந்தரம் 7 மணிக்கு பார்க்கலாம், அப்போ பேசுவோம். பாய் சொந்தங்களே.
வடபழனிக்கு அரோகரா அரோகரா.